மூணு ஏக்கரா தைல காட்டுக்குள்ளே சுற்றி நடுவில் வந்துட்டு கோயில் இருக்குங்க. நம்ம தேவியோட குலதெய்வ கோயில். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். தேவியோட சின்ன பிள்ளைக்கு வந்து மொட்டை அடிக்கிறாங்க, ப்ளஸ் கெடா வெட்டு. அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம் ஃபேமிலியோட. புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலைங்கிற ஏரியாவில் இருக்குங்க கோயில். இதுதான் அவங்களுடைய கோயில். மொக்கையா சுவாமிங்கிறது அவங்களுடைய குலதெய்வங்க. அதுக்கு தான் வந்து கெடா வெட்டுக்காக வந்திருக்கிறோம். சாமி தரிசனம்லாம் சூப்பராக முடிஞ்சுது. மகிழினி பாருங்க, சூப்பராக மொட்டை அடிச்சிருக்கிறா. சாமி தரிசனம் சூப்பராக முடிஞ்சதுங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடி மகிழினி மொட்டை அடித்து எல்லாம் கெடாலாம் வெட்டிட்டாங்க. இப்போ வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். மாப்பிள்ளை சுரேஷு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு எல்லாம் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். உப்பு காரம் பார்க்காம படைச்சு சாமிக்கு வந்து படையல் வச்சாச்சுங்க. இந்த கொடி கம்பத்துக்கு தான் வச்சு சாமி கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம காரம்லாம் பார்த்து எல்லாத்துக்கும் பந்தி பரிமாற ஆரம்பிச்சாச்சுங்க. நாமளும் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது. சனிக்கிழமை நைட்டே அவங்க ட்ராவல்ஸில் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர். நம்ம Nigal Mahizh சொந்தங்கள், ஸ்டாஃப் எல்லோரும் வந்திருந்தாங்க. நானும் அப்பா ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டு காரில் வந்துட்டோங்க.